இப்போ என்ன உள்ள போட போறீங்க? ஓகே போடுங்க. ரைட். இப்போ நம்ம வாங்கின மீன்லாம் பார்த்தீங்கன்னா கழுவி சுத்தமாக க்ளீன் பண்ணி பக்கெட்டில் கூட்டிகிட்டு இருக்கோம். எதிர்பார்த்த மாதிரி. ஆனால் நம்மள என்னென்ன சொல்லியிருக்காங்க இப்போ பிரியாணிக்கு தேவையான ஐட்டம்லாம்?
மிளகு 80, சீரக சம்பா 2, வேறு அரிசி அது.
மிளகு 50. ஓகேங்கண்ணா. போட்டு அடிச்சு விடு, எல்லாத்தையும் நனைச்சு விடு.
தம்பி கடைக்கு இது போகல, போயிட்டு வந்துருங்க. ஆ சரி.
எல்லாம் எடுத்து சாப்பிடுவோம் வாங்க. நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே. இன்னைக்கு சண்டே. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சொந்த பந்தத்தோடு சேர்ந்து இன்னைக்கு பிரியாணி கிரேவியில் தான் மக்களை செய்ய போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நான் தான் yasar, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது kasu illa. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மணி கம் டுடே கோச் மாரையா காசு ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டோம். ரியாஜன் அப்புறம் எங்கே போயிட்டு இருக்கோம்? கறி வாங்க போயிட்டு இருக்கோம். ஏ தௌபிக்கு ஒரு ஹாய் சொல்கிறா, ஒரு ஹாய் சொல்லு. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா சேக்கண்ணை வந்து நமக்காக கறி கடையில் முன்னாடி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கறி வாங்க வேண்டாம், வெயிட் பண்ணால் நம்ம வந்தோன்னே வாங்கலாம்னு சொல்லியிருக்கோம். இப்போ டேரெக்டாக அவரை போய் பார்த்துட்டு அப்படியே கறி கடையில் நம்ம மீட் பண்ணுவோம். வாங்க. இப்போ நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா கொடுமுடி ஏமானூர்.
சொல்கிறீங்க இந்தியன் ஏ வீடே சேர்ந்து இருக்கிறதுக்கு அப்படியே தான்.
இந்த லைனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கறிக்கடையாக தான் இருக்கும். பட் நம்ம ரெகுலராக வாங்குற கறிக்கடை பார்த்தீங்கன்னா இங்கே அண்ணன்ட்ட தான் வாங்குவோம், ரெஸ்பெக்ட் அண்ணன்ட்ட தான் வாங்குவோம். ஏய் தம்பி நல்லா இருக்கியாடா?
நல்லா இருக்குண்ணா.
நமக்கு கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் கூட்டாக வந்து ஒரு பிரியாணி கிரேவிலாம் செய்கிறோம்.
சரிண்ணா, வாங்கிக்கலாண்ணா,
அதுக்கு வந்து நம்மள்ட்ட கறி வேணும். எனக்கு ஒரு 1.5 கிலோ கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
வாங்கிக்கலாண்ணா. எப்படி வேணும்?
முடிஞ்சிருச்சா?
என்னண்ணா?
நேரமாகவே முடிஞ்சிருச்சா?
நேரமாக முடிஞ்சோன்னா நம்மளுக்கு சரக்கு தெளிவான சரக்கு தெளிவாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. இப்போ மறுபடியும் அடுத்து அறுக்குறீங்களா?
மறுபடியும் அறுப்போம்.
மாடு பக்கத்தில் தான் இருக்கா?
நான் இருக்குண்ணா, அதான் பக்கத்தில் தான் மாடு இருக்குது.
இதுவா?
ஆமாண்ணா,
ஓகே ஓகே ஓகே.
கொஞ்சம் தெளிக்கிறது.
இது அப்படியே ஃபுல்லாக எவ்வளோ வெயிட் வரும்?
என்னண்ணா அத்தை எவ்வளோ வெயிட் வரும்?
70 கிலோ வரும்.
70 கிலோ வரும்ண்ணா.
70 கிலோ வருங்களா?
வரும்ண்ணா மாடு 70 கிலோ.
Okay okay okay.
எங்க அது பையன்? தம்பி கடைக்கு இது போகல, போயிட்டு வந்துருங்க. ஆ சரி உட்காருங்க. ஸ்டூல் எடுத்து
ஆக்சுவலாக மக்களே இப்போ வந்து நம்ம வந்து பீஃப் வந்து ஒரு 1.5 கிலோ வெட்ட சொல்லிட்டோம் பிரியாணிக்காக.
தம்பி. இந்தா வெட்டியாச்சு.
அது போக பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம சிக்கன் வாங்க போகணும்.
150 ரூபாய்க்கு தானே?
இது முடிச்சுட்டு சிக்கன் அந்த பக்கம் வாங்க போகலாம்.
எலும்பு
ஆக்சுவலாக மக்களே, இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுமுடி மகுடேஸ்வரர் கோயில் இருக்குல்ல, அதுக்கு போகிற வழி. ஸோ இந்த இடத்துல எப்பவுமே கூட்டமாக தான் இருக்கும். அது இல்லாமல் சித்திரைங்கிறப்ப உங்களுக்கு தெரியும்ல, அதனால உங்களுக்கு அந்த கூட்டமும் இங்கே நிறையா இருக்கும். இந்த டைமில் சிக்கன் வாங்க வந்திருக்கோம். நான் சிக்கன் வாங்க வந்து எப்பவுமே ரெகுலராக இங்கே தான் வாங்குவோம். நம்ம அண்ணா கடையும் தெரிஞ்ச கடை தான், இந்த கடையும் தெரிஞ்ச கடை தான். ரெண்டு கடையில் தான் மக்கள் நம்ம எப்பவுமே ரெகுலராக சிக்கன் வாங்குவோம். அண்ணா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
சரிங்கண்ணா, எவ்வளோ சிக்கன் சொல்லியிருக்கா?
சொல்லுதா. 2 கிலோ தான்.
2 கிலோ சொல்லியிருக்கியா?
ஆமாம் தான்.
சரிங்கண்ணா, ஒரு 2 கிலோ போடுங்கண்ணா சிக்கன்.
ஓகே. அருள் போட்டுருங்க. ஆ சரி சார். செக்கி இது வைக்கணுமா சார்?
நண்பா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கட்டை சுத்தம் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஏய் பறக்காது பறக்காது, ஆல்ரெடி கூண்டு ஓப்பனில் தான் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா புறா இருக்கா, அப்படி இங்கே பாருங்க காடை. அப்படியே கீழே வந்தோன்னா ஒரு நாட்டுக்கோழிங்க இருக்குது. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா வாத்து.
காடை எவ்வளோங்க? காடை ஜோடி 140 ரூபாய்.
காடை ஜோடி 140ங்களாண்ணா. ஆட்டுக்காலுங்கண்ணா?
ஆட்டுக்காடு 150 200 சைஸை பொறுத்துங்க.
ஆ, இப்போ சைஸை பொறுத்து நீங்களே பொசிக்கையெல்லாம் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், நாளை நீட்டாக கறிக்கு வெட்டி கொடுத்துருவோம்.
Right right. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரியாணிக்கு வந்து மெயினாக தேவை இலை. ஸோ இலையில சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் வந்து ஸ்ரீ ஏழுமலையான் வாழை இலை கடை, அதான் நண்பன் கடைக்கு தான் வந்திருக்கோம். அக்கா எங்கக்கா அவன் இல்லையா?
நான் ஒன்று வெளியே போயிருக்கிறேன்.
வெளியே போயிருக்கானாங்க்கா.
ஆமாம்,
ஓகேங்க்கா, நமக்கு இன்னைக்கு பிரியாணிக்கு ஒரு 10 இலை வேணும், தலவாழை இலை.
வாங்கிக்கலாம் கண்ணு.
ஓகேங்க்கா, இலை நம்ம என்ன ரேட்டுங்கக்கா வருது?
இந்த பிரியாணி இலையை ரெண்டு பெருசாவே போட்டு தரேன். 2 ரூபா கொடுக்குறேன் கண்ணு. 2000 ரூபா, 2000 ரூபா போட்டு கொடுக்கண்ணே.
சரிங்கக்கா.
நல்லா பெரிய இலையா போட்டு தரேன்.
தலவாழை இலையானாக்கா எவ்வளோ வருது?
தலைவாழை 5 ரூபா கண்ணு.
5 ரூபா வருது.
ஆ ஆ சரி தங்கம்.
ஒரு 10 இலை கட்டுங்கக்கா. ஆ மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணிக்கு தான் மக்களை இலை வாங்கிட்டு இருக்கோம். கொடுமுடியில் வந்து இந்த இடத்துல வந்து எப்போ வந்தீங்கனாலும் இலை கிடைக்கும், நல்லாயிருக்கும். ஸோ கொடுமுடி பக்கம் யாராவது வரீங்க, இந்த கோயிலுக்குலாம் வருவீங்க, உங்களுக்கு பிரியாணி சாப்பிட சம்திங் வேறு ஏதாவது சாப்பிட இலை வேணும்னா இங்கே வந்தீங்கன்னா ரெகுலராக எடுத்துக்கலாம். இலை இங்கே கிடைக்கும் எப்போவுமே உங்களுக்கு. ஆனால் நம்மள என்னென்ன சொல்லியிருக்காங்க இப்போ பிரியாணிக்கு தேவையான ஐட்டம்லாம்?
மிளகு 80, சீரக சம்பா 2, வேறு அரிசி அது கடலெண்ணெய் 1, மிளகாத்தூள் 50, பட்டை 100, வேறு ஏலக்காய் 10 கிராம், கறி மசாலா 50.
மிளகு 50. ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. ஆ ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா, அது எல்லாத்தையும் அப்படி எடுத்துடலாண்ணா.
ஆ
தம்பி என்ன அரிசி பிரியாணிக்கு?
சீரக சம்பா.
சீரக சம்பா. Okay okay okay. மக்களே உங்களுக்கு தெரியும், நான் பல தடவை சொல்லியிருக்கேன், பிரியாணி அப்படின்னாவே சீரக சம்பா அரிசி தான் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஆக்சுவலாக நம்ம பிரியாணிக்கு கறியும் வாங்கியாச்சு, கிரேவிக்கும் கறி வாங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மல்லிகை கடையில் வந்து நமக்கு தேவையான ஐட்டம்லாம் வாங்கிட்டு இருக்கோம். சேக்கண்ணை பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் தக்காளி பூண்டு அதெல்லாம் வாங்க போயிட்டார் மக்களே. நம்ம அடுத்து டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போய் உட்காந்து உளிக்க போகிறோம். இடையில பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பெரியம்மா கால் பண்ணியிருந்தாங்க மக்களே. இன்றைக்கி எனக்கு ஆக்சுவலாக சண்டேடா, இங்கே நம்ம ஊரில் மீன் கிடைக்குமா, காசிபாளையத்தில் வந்து மீன் ஃப்ரெஷ்ஷாக பிடிப்பாங்களே, எனக்கு கிடைக்குமாடா, கிடைச்சா வாங்கி கொடுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் நான் பக்கெட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோ சொல்லியிருக்கோம் மீன், அதை வாங்கிட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன். அந்த மீனை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க, அதையும் நான் அப்படியே காட்டுறேன், வாங்க பார்ப்போம்.
இது நம்ம ஆற்று மீன். இதை பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஆற்றுலேருந்து கத்தாலேருந்து பிடிச்சிட்டு வந்து இப்போ தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் பெரியம்மா வந்து இங்கே மீன் வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் கடல் மீன் அந்த ஐஸ் மீனில் அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்காது. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே உயிரோடு தான் இருக்குது. க்ளீன் பண்ண க்ளீன் பண்ணவே பாருங்கள் மீன் துள்ளிட்டு தான் இருக்கும். இந்த டேஸ்ட் வந்து அதில் எப்போவுமே வராது. அதுக்காக தான் பிடிச்சிக்கிறாங்க. இப்போ நம்ம வாங்கின மீன்லாம் பார்த்தீங்கன்னா கழுவி சுத்தமாக க்ளீன் பண்ணி பக்கெட்டில் கொட்டிகிட்ருக்கோம். நான் எதிர்பார்த்த மாதிரி பெயிண்ட் பக்கெட் கரெக்டாக இருக்குது. ஆறு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சம்மர் சீசனில் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா தண்ணி இதுலாம் ஃபுல்லாக இருக்கும். குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சமைக்கிறதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சேகண்ணா மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக ஸ்பெஷலாக ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா அது
Leg piece.
Leg piece 3 மட்டும் போட்டிருக்கா.
அவ்வளோதான்.
இவ்வளோ பெரிய லெக் பீஸானே? ஓகே, அடுத்து நம்ம அப்படியே ஓனாக பார்க்க போகலாங்களா? வாங்க போவோம். ராஜனா பற்ற வச்சு விடு. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி தயாராக இருக்குது. தக்காளி வெட்டி தயாராக இருக்குது. மல்லி புதினா தலையெல்லாம் தயாராக இருக்குது. கொண்டா தூக்கி வைக்கலாண்ணா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வைக்கலாம். வச்சு எண்ணெய் ஊற்றினா வேலை முடிஞ்சுச்சு. இன்றைக்கி நம்ம பிரியாணி செய்கிற மாஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா தான் செய்ய போகிறாங்க. சேகண்ணோட அம்மா அவங்க தான் இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறாங்க. உண்மையாலுமே பிரியாணி வந்து அவங்க வேறு லெவலில் சூப்பராக செய்வாங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா வீடியோ எடுக்கிறோம், வேடிக்கை பார்க்குறோம். இதுதான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அக்கா என்ன எண்ணெய்க்கா?
கல்லெண்ணெய்.
சுத்தமான கடலெண்ணெய்.
கல்லெண்ணெய்
இது என்ன கணக்கு? இப்படி ஊற்றினா எப்படி அளவு தெரியும் மக்களுக்கு?
அரை லிட்ரு.
அரை லிட்டர் ஊற்றணுமா? ஓகே.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மா ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்டா. சொல்கிறா.
அண்ணா, உங்க வீடியோ எல்லாமே பார்ப்பேன், சூப்பரா இருக்குதுண்ணா.
ஏய் தேங்க்ஸ்டா.
நீங்க இன்னும் நிறைய வீடியோ போடுங்கண்ணா, நான் உங்களோட ஃபேன்ண்ணா.
சூப்பரா போடுறேன். என்னோட ஃபேனா நீ? ரொம்ப தேங்க்ஸ்டா. நான் நிறைய வீடியோ உனக்காக போடுறேன். ஓகேவா? ஓகே. இப்போ என்ன உள்ளே போட போகிறீங்க? ஓகே போடுங்க. ரைட்டு. ஏய் என்னடா போடுறீங்க? ஆ போடுங்க.
பச்சை மிளகா.
ஆ பச்சை மிளகா. சூப்பர்ரா. மக்களே, ஃபேமிலி மொத்தம் மொத்தம் நம்மளோட சேர்ந்து சேர்ந்து எல்லாருமே யூடியூபராகவே மாறிடுவாங்களாட்டுக்குது. சமைக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் சொல்கிறது இவனுக்கு எனி டைம் அதான். ஆனால் நீ என்னமோ பண்ணுறிய,
பேசு.
நீ மட்டும்தானே பேச மாட்டேங்கிற. ஸ்ட்ரேஞ்சர்ஸ் தான் இருக்கிற வீடியோவில் எப்போ பாராலும்.
கிளம்புறோம்ப்பா.
அது சொல்லுப்பா. அண்ணா ரேஜனா என்ன பண்ணுற? ஓகேண்ணா எடுண்ணா. ஆள் அடிக்கிற மாதிரியே வரவு எடுத்துகிட்டு போறியாண்ணா?
வேணாம், அதெல்லாம் வேணாம்.
சே, வல்லவனுக்கு புல்லு ஆயுதங்கிற மாதிரி சேக்கண்ணுக்கு பார்த்தியா? ஊடு கூட்டி பெருக்கிற முதல்த்தையே எப்படி விசுறுது பார்த்து பார்த்துட்டா. நல்லா வெங்காயம்லாம் பொண்ணு நிறமாக வதங்கி இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். கலர்ஃபுல்லாக இருக்குது. என்னக்கா போட போகிறோம்?
பட்டை ஏலக்காய், பட்டை ஏலக்காய் மசாலா.
பட்டை ஏலக்காய் மசாலாவா? அரைச்ச மசாலா. காலைல தெரிக்குதா?
பூண்டு இஞ்சி,
பூண்டு இஞ்சி. ஆ அப்படி வாங்க அப்படி.
பூண்டு இஞ்சி, அரைச்ச வெங்காயம்.
ஆ அரைச்ச வெங்காயம். யூடியூபராக அதுக்கிட்டேன் நான்.
ம்
ஏ இப்போ என்னடா நம்ம போடுறோம்?
கொத்தமல்லி புதினா.
ஆ ஓகே. டிஃபா போடு.
போடு.
ரைட்டு.
கொத்தமல்லி போடு.
ம் தக்காளி
தக்காளி போடு.
ஆ போடுங்க தக்காளி.
தக்காளி குடுவடி.
போதும், கம்முனு.
கல்லுப்பு. ஓகே.
2 கிலோவா?
2 கிலோவுக்கு 2 கை கல்லுப்பா.
ஆமாம். மிளகா
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கறியை கழுவ போகிறோம். கறி நல்லா கழுவிக்கலாம் ஃபஸ்ட்டு.
ஏன் இந்த மிளகாத்தூள் போடணுங்களா?
அப்புறம் அடுத்து என்ன போடுறோம்?
மிளகாத்தூள்.
ரைட்டு.
ம் அவ்வளோதான்.
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா வந்து நல்லா வணங்கணும். ஸோ அந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. நல்லா அந்த எண்ணெயெல்லாம் ட்ரை ஆகணும்.
கீழே கொட்டிடாயாசு, கீழே கொட்டு.
மசாலா வாசம், பிரியாணி மசாலா, அதுலேயும் இந்த பாய் வித் பிரியாணி நம்ம ஆளுங்களாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது ஏன்னா அந்த மசாலாக்காக மட்டும்தான். என்ன ஒரு மனம். அக்கா இப்போ நம்ம என்ன போட போகிறோங்க்கா?
கறி.
ஓகே, மெயினான ஐட்டம் கறி போடுறோம். சேகனா நல்லா கலரி விடு கறியை, மசாலாவில் இறங்குற மாதிரி.
ஏன்டா கறி ரொம்ப பொடிசா?
அக்கா இப்போ மாங்காய் இதுக்கு தால்ச்சா வைக்கிதா?
தால்ச்சா தால்ச்சா.
ஓகே தால்ச்சாக்கா ஒரு சின்ன பீஸ் கொடுங்க, எப்படி இருக்குன்னு மாங்காய் பார்ப்போம். மக்களே மாங்காய் அது இந்த வெயிலுக்கு
எண்ணெயா? அதான்
அரிசி கழுவணும், அரிசி கழுவணும், அரிசி கழுவணும்.
சூப்பராக இருக்குது மாங்காய்.
கறி வேணும் அண்ணன் அங்கே.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணியோட ஃபேவரட் சீரக சம்பா அரிசி தான் வந்து நம்ம இப்போ கழனி பிரிக்க போகிறோம்.
எலுமிச்சம்பழம்
ஓகே அக்கா, இந்த எலுமிச்சை பழம் எதுக்காக நம்ம பிரியாணிக்கு ஊற்றுறோம்?
ஊற்றணும், ஊற்றினா தான் டேஸ்ட் கிடைக்கும்.
டேஸ்ட்டுக்காகவா?
ஆமாம். தயிர் 2.
ஓகே, எத்தனை பாக்கெட்டு? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சமையல் வந்து இங்கே நடந்துட்டு இருக்குது. அவுட்டரில் ஓரமாக தான் கொஞ்சம். எல்லோரும் பார்த்தீங்களா ஃபேன் காற்றுல நிழல்ல உட்காந்துட்டாங்க. ஏன்னா முடியல, வெயில் கொஞ்சம் கொஞ்சம் வெயில் அடிக்குதுங்கிறீங்க. பா பயங்கர வெயில் அடிக்குது மக்களே, உண்மையாலுமே வெயில் ரொம்ப அதிகம் சம்மர் சீசனில்.
ஃபோன் பண்ணிட்டு இருந்தாங்க.
அதனால தான் எல்லாம் அடுப்பு வேலையெல்லாம் முடிச்சுட்டு முடிச்சுட்டு இங்கே வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்துக்கிறாங்க. அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ண முடியும்.
அதனால பா.
எப்படின்னா இருக்குது வெயில், ஹீட்டு ஓவராக இருக்குல்ல? அடுப்படினா சும்மாவா? அக்கா இப்போ என்ன ஊற்றுறீங்க?
தயிர்
ஓகே, தயிர் மோர் ஆயிடுச்சு.
அதே ஊற்றியாச்சு. அளவு தண்ணி
அளவு தண்ணியா? 2 கிலோ அரிசிக்கு எத்தனை படி தண்ணி வைக்கிறீங்க?
4
4. ச்சே, யூடியூபராகவே மாறிட்டாங்க. இங்கே ஒரு படி போயிடுச்சு தனியாக.
ஊற்றுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்ம கிரேவிக்கு வேலை நடந்துட்டு இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரியாணி கலரிட்டு இருந்தாங்களே, இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே தனியாக சிக்கன் கிரேவி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆவி பறக்க வா வா வா, என்ன ஸ்மெல். இந்த மசாலா வேவறதுக்கு முன்னாடியே வர வாசம் இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னும் சூப்பராக இருக்கும். அதை விட நல்லா அது வெந்ததுக்கப்புறம் அந்த முக்கால் ஸ்டேஜில் அப்படி ஓப்பன் பண்ணுவோம்ல, மூடி வச்சு குப்புன்னு ஆவி பறக்க, அது தனிங்க. நம்ம சீரக சம்பா அரிசி தான் பிரியாணிக்கு போட போகிறோம்.
2 கிலோ அள்ளி போடு. 2 கிலோ இல்லதா?
வேண்டாத்தா, 2 கிலோ அரிசி தான் தா போட்டுடலாம் தா.
இல்லத்தா, 2 கிலோ அள்ளி போடுதா பாரு.
ஓரமாக போடாதான் தெரிக்காது. அப்புறம் நம்ம தம் போட போகிறோமா? அவ்வளோ. இப்போ கிட்டத்தட்ட பிரியாணி ரெடி. ஆஹா, அம்மா என்ன பண்ணிட்டு இருக்க?
வெங்காயம் உரிக்கிறதா?
தயிர் சட்னி வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்,
வெட்டுறது
வெட்டுறது அதான்.
புது வகையான ஒரு மிஷின் இருக்குது.
ஆமாம்.
இதில் உள்ளே போட்டு நம்ம வெங்காயத்தை ப்ரெஸ் பண்ணால் சக்கு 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 சக்குன்னு வெட்டிகிட்டே இருக்கு மக்களே.
ம்.
நல்லா இருக்கு.
ஆமாம்.
ஏஜனா வேலையெல்லாம் செய்கிற? இப்போ நம்ம இங்கே தான் உட்காந்து சாப்பிட போகிறோமா? அதுக்காக தான் தொடச்சிட்டு இருக்கியா? போட்டு அடிச்சு விடு, எல்லாத்தையும் நனைச்சு விடு.
ஃப்ரெண்ட்ஸ், சில்லு சில்லுன்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து குடிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா இவ்வளோ நேரம் சேக்கண்ணா எங்கே இருந்துச்சு? ஜாலியாக ஏசிக்குள்ளே ரிலாக்ஸாக இருந்துட்டு போகிறாப்புல. மக்களே, தால்ச்சா பார்த்தீங்கன்னா கொதி வந்துட்டு இருக்குது. கிரேவி கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. சேக்கண்ணா ஒரு பீஸா சதையா இருக்குதா?
ஒரு பீஸ் எடுப்பா. சரியா? டேஸ்ட் பார்க்கலாம். கொதிக்க கொதிக்க விட்டு விட்டு ஆடிடாத.
மக்களே எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வேற லெவலில் இருக்குல்ல. இருங்க, சேக்கண்ணா ஒரு பீஸ் கேட்குறாரு. திருட்டுத்தனமாக ஜன்னல் வழியாக வாங்க முடியலையா? மேல இருக்க கொண்டைய
நல்லா வந்துச்சு.
வந்துருச்சா?
ம், சூப்பராக இருக்கு.
சிறப்பு. இருங்க, நம்ம ஒரு பீஸ் டேஸ்ட் பார்த்துருவோமா?
ம்
அடிச்சுட்டு இருக்குதா?
ம்
ஓடு.
பெப்பர் மட்டும் போடுங்க.
பெப்பர் போட்டால் குழந்தை பிள்ளைகளாம் சாப்பிடணும்ண்ணா. மக்களே உங்களுக்கு தெரியுதுங்களா? சூடாக இருக்குது மக்களே. ஆனால் நல்லா வெந்துருச்சு பீஸு. பாருங்க, எலும்பெல்லாம் பாருங்க எவ்வளோ சாஃப்டாக வந்துருச்சுன்னு. சூப்பராக இருக்குது. சாப்பிடுவோமா? இல்லை, வேற லெவல் சூப்பராக இருக்கு. தர மக்களே, உண்மையாலுமே அருமையாக இருக்கு. தால்ச்சால அந்த மாங்காய் வாசம் அடடடடடடா சூப்பராக இருக்குது. அதுவுமே வெயிட் பண்ணுங்க, ஓவராலாக எல்லாத்தையுமே நம்ம ஊற்றி சாப்பிடுவோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா பிரியாணி ஃபைனலாக எல்லாம் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் ஒரு சேலையை
பரிமாறிட்டு இருக்காங்க. டேய் சாப்பாடு எப்படா இருக்கு? சிறப்புடா, செம்மையா இருக்கா? செகனா என்னை மறந்துட்டு சாப்பிட்ற.
சொல்லுதா தாத்தா சாப்பிடலாம்.
ஆ சாப்பிட்ணா சாப்பிட்ணா. அண்ணா சாப்பாடு நல்லா இருக்குங்களாண்ணா?
ஜம்முன்னு சூப்பராக இருக்குது.
ரைட்டு ரைட்டு, அல்ஹம்துலில்லாஹ்.
வீட்டில் செய்கிற மாதிரி சூப்பர், சூப்பராக இருக்கு.
வீட்டில் செஞ்சதாண்ணா.
போதும்.
அம்மா சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா? ரைட்டு.
யாரப்பா செஞ்சது சாப்பாடு?
சாப்பாடா உங்கள் வீட்டில் செஞ்சாங்க, கூட மாட நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன், எல்லாரும் கலந்து செஞ்சுட்டோம்.
சூப்பர்.
குழம்பு வச்ச பையன் பிள்ளைக்கு
அக்கா பிரியாணி வைக்கிறீங்களா? வைங்க.
பிரியாணி வைக்கிறேன்.
வா வா வா.
ஏமனிக்கா வயிறு ஃபுல்லாயிச்சா? வா, எத்தனை உட்காந்துமா?
ராஜனா இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி சாப்பிட்டோம், என்ன காரணம்?
ஆமாம், எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு நம்ம சாப்பிட்றோம்.
அவ்வளோதான். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டா போதும் அக்கா, போதும். மக்களே ராவா பிரியாணி வந்து எப்போவுமே நம்ம தால்ச்சா ஊற்றுறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு பார்த்துருவோம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. இன்றைக்கி சீரக சம்பா பிரியாணி பார்த்துருவோம்.
வேற.
சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது அக்கா பிரியாணி அல்டிமேட்டு. ராஜனா எப்படி சீரக சம்பா பிரியாணி பிரியாணி தான் மக்களே, சும்மா வேற லெவலில் இருக்குது. தவிக்க தால்ச்சா ஊற்று,
போ, அங்கே போய் போய் கழுவு மணி
மாங்காய் இருக்கான்னு பாரு.
இருக்கு.
இலைய எடுத்துட்டு வந்து
ஆ போடு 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 ஓடியா.
ரெண்டு கையிலையும் மடக்கி எடு.
அதே தான் அதே தான் அதே தான். அப்படி அப்படி அப்படி.
கீழே கீழே கேட்டு.
ஐயாஸ் நீ வச்சு பாரு, எடுத்துட்டு வா.
போதும் தா போதும் தா போதும் தா. அப்படியே தால்ச்சால கொஞ்சம் குழப்பி நல்லா கொல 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 கொலன்னு சொதம்பா ஒரு பைட் எடுத்து சாப்பிடுவோமா?
அங்கே போய் கழுவு போ மணி, அங்கே எடுத்துட்டு போ. கட்டி பக்கத்து வச்சுட்டு போடு, அங்கே இருந்து போட்டு சோத்தள்ளி கொண்டு வாப்பா.
வேற லெவல் மக்கள்.
அப்புறம்
நம்ம வீட்டில் செய்கிற பிரியாணி அல்டிமேட்டாக எப்போவுமே. ஏதாச்சும் சத்தமே இல்லாமல் சாப்பிட்ற
பசிப்பா.
தண்ணி
பசியா?
டைம் ஆயிடுச்சு. இல்லை
பிஸ்மில்லா.
ஏன் சோறு வேணா சொல்லு. சிக்கன் கறி வச்சு தர்றா.
கிரேவி உள்ள வச்சு சாப்பிடுவோமா?
கிரேவி.
கிரேவி கொஞ்சம் எடுத்து
பாக்கு வெத்தலை வாங்கிட்டு
உள்ளே வச்சு அப்படியே
பாக்கி இருக்குது.
இல்லை.
கண்ணு இந்த அக்கா தண்ணி வச்சுரு.
நல்லா எடுத்து
ஐயா ஐயாசு போ.
சாப்பிடுவோம் வாங்க.
நான் ஏய் போய் நல்லா மூக்கல் குஞ்சு கை கழுவிட்ட போ. நல்லா கை இன்னும் நான் சேர்த்து.
சூப்பராக இருக்குது மக்களே,
சாப்பிட மணி ரவுண்ட்ஸ்
வாங்க.
நல்லா இருக்கும்.
ரவுண்ட்ஸ்.
அல்டிமேட் பிரியாணி சாப்பிட்டு இப்போ நிஜாம் பாக்கு போட்டுட்டு நம்ம உட்காந்துருக்கோம். இப்போ பிரியாணி உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேறு லெவலில் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். பிரியாணி கிரேவி ஆகட்டும், ஓவராலாக தயிர் சட்னி இருந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.